Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை பிரத்யேகமாக நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friend today for our friends. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஏழு குடையவனை குரு பார்த்து கொண்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது சுய மேம்பாட்டு திட்டங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே உங்களது சுய மேம்பாட்டு குறித்த அனைத்து முயற்சிகளையும் அனைத்து திட்டங்களையும் இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்த நண்பர்களே. மிகச்சிறந்த எதிர்காலம் உங்களுக்கு அதன் மூலமாக அமையும். இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் விருப்பப்படி உங்களது வாழ்க்கை துணை அமைத்துக் கொள்ள முடியும். எனவே கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கான பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். விரைவிலேயே நீங்கள் திருமணம் செய்ய முடியும் நண்பர்களே. இது ஆடி மாசம் நான் எப்படி திருமண முயற்சி செய்யறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். திருமணங்கள் முயற்சிகள் செய்வதற்கு ஆடி மாதம் ஒரு தடையல்ல நண்பர்களே. முயற்சி செய்யலாம். கல்யாணத்தை மட்டும் நீங்க ஆவணியில் நிச்சயம் பண்ணி அதுக்கப்புறமா நீங்க வச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. திருமண வாய்ப்புகள் கூடி வந்திருக்குங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு திருமண முயற்சிகள் யாருக்காகவே நீங்க செய்யணும்னாலும் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ஆர்வமா நீங்க செய்து முடிப்பீங்க. இன்னைக்கு அலுவலக பணிகளில் சக ஊழியர்களிடம் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெறுறீங்க. உங்களது உறவுகள், சொந்த பந்தங்கள்கிட்ட உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சண்டை நிலை மாறி இப்பொழுது நல்ல ஒரு சிறப்பான ஒத்துழைப்பு கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கு உறவினர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில நல்ல லாபம் உண்டுங்க. வீட்டை வந்து வாங்குறது விற்கிறது தொடர்பான வேலையெல்லாம் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இன்னைக்கு கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய பார்ட்னர் மூலமாக அதிகமான ஆதரவு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்க செயல்பாடுகளை இறுதி வரை இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் குறையுங்க. உங்களை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் எதிரிகள் எல்லாமே இன்னைக்கு காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது எதிர்த்தவர்கள் கூட இப்பொழுது பேசாம அமைதியேறுவாங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். பழைய நினைவில் அசை போடுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில நன்மைகள் இருக்கிற நண்பர்களே. கனவுகள், பெரும்பாலான கனவுகள் இன்னைக்கு நனவாகும். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாங்க. செலவுகளை மட்டும் இன்றைய தினம் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொண்டு செயல்படுங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரை பார்த்தாலும் குத்தம் சொல்றது, ஆம், குத்தங்குறை கண்டுபிடிக்கிறது போன்ற வேலைகளை செய்ய வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. ஆனால் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களது வார்த்தை இதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களது மனம் கவர்ந்த காதலோட நீங்க சண்டையிடக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிந்துணர்வை உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிமையாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் பண வரவுகளுக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. நீங்கள் யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களால் நிறைய பணம் இன்னைக்கு சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. உங்கள் மீது அதிகமான தன்னம்பிக்கை இன்னைக்கு ஏற்படும். உங்களது காரியங்களின் மூலமாக உங்களுக்கு அதிகமான அது கிடைக்கக்கூடிய வெற்றிகள் மூலமாக அதிகமான தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நிறைய காரியங்கள் முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய சக்தி, உங்களுடைய சம்பாதிக்கக்கூடிய அந்த சக்தியை உயர்த்தக்கூடிய அறிவு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு அதுக்கு ஒத்துழைப்பு தரும். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதிகமான பெனிஃபிட் இருக்கு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களது மனக்குறந்த காதலர் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஒன்றாக இணைந்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மீண்டும் ஒரு முறை உங்களது வாழ்க்கை துணை மீது நீங்கள் காதல் கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆனால் உங்க பேச்சுக்களை மட்டும் கவனமா இருங்க. யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் குத்தங்குறை கண்டுபிடிக்கிறது நிறுத்துறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் பெரும்பாலானவை குறைந்துவிடும். பழைய நினைவுகளை உங்களது மனம் கவர்ந்த காதலருடனும் உங்களது வாழ்க்கை துணையுடனும் நீங்கள் கண்டிப்பாக நினைவு கூர்ந்து உங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். பழைய நினைவுகள் இன்னைக்கு அதிகமான சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வீடு வாங்குறது, வீடு விற்கிறது தொடர்பான எண்ணங்கள் அல்லது ஏதாவது நிலம் வாங்கணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகள் எல்லாமே நீங்க இன்னைக்கு செய்யலாம். அதற்கு உகந்த நாளுங்க. ஆனா வீடு கிரயம் பண்றது தான் இன்னைக்கு பண்ணக்கூடாது. மற்றபடி நீங்க அதுக்கான முயற்சிகள் எல்லாமே நீங்க செய்யலாம். ஆடி மாதத்துல நீங்க முயற்சி செய்யறதுல எந்த தவறும் கிடையாது. அதை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம் நண்பர்களே. நீங்கள் உங்களது கொள்கையை வந்து கொஞ்சம் தளர்த்திக்கங்க. ரொம்ப விடாப்பிடியாக நான் செய்யறதுதான் சரி, நான் சொல்றதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் நீங்க வந்து அடமெண்டா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. பெரும்பாலான கனவுகள் நினைவாகும். கல்யாண கனவுகள் குறிப்பாக நிஜமாகக்கூடிய மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம் நண்பர்களே. பேச்சுவார்த்தைகளை நடத்துங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னா இன்னைக்கு எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. வெகு தூர பயணங்கள் மூலமாக கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் சிரமங்கள் இருந்தாலும் நல்ல பலன்கள் அதிக பலன்கள் கிடைக்கும் நண்பர்களே. எனவே பயணங்களை எக்காரணம் கொண்டு நீங்க தவிர்க்க கூடாது. மனை வாங்குறது, அதாவது வீடு வாங்குறது, விற்கிறது தொடர்பான விஷயங்கள்ல நல்ல லாபகரமான சூழ்நிலை. எனவே ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வீட்டை வந்து விற்கிறனாலும் சரி, அதாவது புது வீடு வாங்கணும்னாலும் சரி, இன்னைக்கு அது குறித்த பேச்சுவார்த்தைகள் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். பயணங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இதுவரைக்கும் உங்க செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களது செயல்பாடுகளுக்கு ஆதரவு தருவாங்க. அட்லீஸ்ட் அமைதியாவது இருந்துருவாங்க. எனவே எதிர்ப்புகள் குறையும். அதன் மூலமாக நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியிலும் கூட உங்களுக்கு பரிபூரணமான ஒத்துழைப்பு கிடைக்கும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆதரவு பெருகும் நாள், எதிரிகள் விலகும் நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் எதுவுமே இல்லாத அமைதியான சூழ்நிலை ஏற்படும். சக ஊழியர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கிட்டு உங்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை வந்து குறைச்சிக்குவாங்க. அதனால மகிழ்ச்சியாக உங்கள் காரியங்களை நீங்க ஆர்வமா செய்வீங்க. இன்றைய தினம் கூட்டு வியாபாரமும் சிறப்பாக நல்ல ஆதரவை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். கருத்து வேறுபாடுகள் நீங்கும் நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.